எல்லாருக்கும் வணக்கங்க. என் பேர் சங்கீதா. இது என்னோட கணவர் சம்பத்குமார். நாங்கள் நம்பியூர் பக்கத்தில் பொத்தபாளையம்ங்கிற கிராமத்தில் இருக்கோம். ரெண்டு பேருமே வேலையில் இருக்கோம். கடந்த ஜனவரி மாதம் 12ஆம் தேதி இவருக்கு திடீர்னு நல்லா தான் பேசிகிட்டு இருந்தார். திடீர்னு வாய் கொளறிட்டு ஸ்ட்ரோக்கு. அப்புறம் நாங்கள் பக்கத்தில் இருக்க ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போனோம். 1.5 மாதம் ட்ரீட்மெண்ட்டில் இருந்தோம். அங்கே இவருக்கு ஆப்ரேஷன் பண்ணினாங்க. பெரிய மேஜர் சர்ஜரி, 2 சர்ஜரி பண்ணினாங்க. அதுக்கப்புறம் 1.5 மாதம் கழித்து இங்கே எங்களுக்கு யூடியூப்லேயும் நாங்கள் பார்த்தோம். எங்கள் ஃப்ரெண்டும் இங்கே ஒரு ஃபிசியோதெரப்பி சென்டர் இருக்குது, நீங்கள் இங்கே போனால் தான் ரெடி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஹாஸ்பிட்டல்லையும் இவருக்கு லெஃப்ட் ஹேண்டு லெக்கு ரெண்டுமே வந்து பேரலிசிஸ், இது நீங்கள் ஃபிசியோதெரப்பியில் தான் கொண்டு வர முடியும் அப்படின்ட்டாங்க. அப்புறம் நாங்கள் யூடியூப்லேயும் பார்த்துட்டு எங்கள் ஃப்ரெண்டும் ரெக்கமெண்ட் பண்ணார். அதுக்கப்புறம் நாங்கள் இங்கே வந்தோம். உண்மையாக சொல்லணும்னா டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிகிட்டு வரும்போது ஸ்ட்ரெச்சரில் தான் நான் கூட்டிகிட்டு வந்தேன் இங்கே சிவசக்தி ஹாஸ்பிட்டலுக்கு, சென்டருக்கு. எனக்கு இங்கே வந்துட்டுமே ஒரு வாரம் எனக்கு அழுதுகிட்டே தான் இருந்தேன் நான், இவர் எப்படி நான் மீட்டு கொண்டு வர போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இவரோட கண்டிஷன் அந்த அளவுக்கு இருந்துச்சு, உட்கார மாட்டார். இங்கே சேரில் சென்டரில் எல்லாத்தையும் வாக்கிங் கூட்டிகிட்டு போகும்போது சேரில் உட்கார வச்சா கூட உட்கார வச்சாலே நழுவிட்டு நழுவிட்டு தான் போவார். அந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த் இல்லாமல் தான் இருந்தார். பெல்ட் போட்டு கட்டி அப்படி தான் உட்கார வச்சு தான் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தான் கொண்டு வந்தோம் இவரைய. 15 நாளில் பார்த்துட்டு நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க சாமி சார், தாஸ் சார் ரெண்டு பேருமே. பட் உண்மையாலுமே சொல்லப்போனால் எங்களை இவ்வளோ தூரம் எங்களுக்கு மனசளவுலையும் இவரை உடல் அளவையும் தயார்படுத்தினது இங்கே இருக்க அத்தனை பேர்த்துக்குமே நாங்கள் ரொம்ப நன்றி சொல்லணுங்க. இப்போ இவர் நல்லா நடக்கிறாரு. நாங்கள் இங்கே வந்து கிட்டத்தட்ட 5 மாதம் ஆச்சு. ஒவ்வொரு இன்ஸ்ட்ருமெண்ட்டுமே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இவரை பழக்கப்படுத்தி, உட்கார பழக்கப்படுத்தி, அதுக்கப்புறம் அவராக எழுந்திரிக்க பழக்கப்படுத்தி இப்போ நடக்கிறாரு. இங்கே இருக்கிற நர்சிங், டாக்டர்ஸ், அப்புறம் அந்த அட்டெண்டர்ஸ், பசங்க எல்லாருமே எங்களுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. நான் கொஞ்சம் போய் உக்காந்துட்டு அழுதன்னா கூட, அக்கா நீங்கள் அழுகாதீங்க, நீங்கள் தான் தைரியமாக இருக்கணும், அண்ணாவை சீக்கிரம் கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப தைரியம் கொடுத்தாங்க. என்னை விட வயசில் சின்னவங்களாக இருந்தாலுமே எனக்கு அவ்வளோ தைரியம் கொடுத்தாங்க. எல்லாருமே நல்லா பார்த்துக்கிட்டாங்க. இந்த அளவுக்கு இவர் நடக்கிறாரு அப்படின்னா 100% அந்த கிரெடிட் ஃபுல்லாக Sivasakthi Physiotherapy சென்டருக்கு தான் சேரும். அது நான் என்றைக்குமே மறக்கக்கூடாது. நான் சாமி சாருக்கு, தாஸ் சாருக்கெல்லாம் என்னோட மனப்பூர்வமான நன்றியை சொல்லணும். தேங்க்யூங்க.